ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த நூற்றி எட்டு இடங்கள்.
கைம்மான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் எழுபத்தி ஆறு. ஸ்ரீ நம்மாழ்வார் சந்நிதி, ஸ்ரீ பொலிந்து நின்ன பிரான் சந்நிதி. ஆலிநாடன் திருச்சுற்றின் தென்மேற்கு பகுதியில் அமைந்துள்ள மார்கழி மாதம் நடைபெறும் திருவாய்மொழி திருநாள் எனும் இராப்பத்து உற்சவத்திற்காக ஆழ்வார் திருநகரியிலிருந்து ஸ்ரீ நம்மாழ்வாரின் அர்ச்சா திருமேனியை திருவரங்கத்திற்கு எழுந்தருளச் செய்ய இயலாத நிலை ஏற்பட்ட போது கருட மண்டபத்தின் தென்மேற்கு மூலையில் ஸ்ரீ எம்பெருமானாரால் திருப்பிரதிஷ்டை செய்யப்பட்ட விஸ்வக்சேனர் எனும் சேனை முதலியாரின் அம்சமான வடக்கு நோக்கி அமைந்த ஸ்ரீ நம்மாழ்வார் சந்நிதி. இந்த சந்நிதியில் தாங்கள் உறையும் திருத்தலங்கள் திவ்ய தேசங்கள் என்ற பெருமையை பெற வேண்டும் என்று பல திருத்தலங்களில் உறையும் எம்பெருமான்கள் திருக்குருகூரில் திருப்புளியாழ்வார் எனும் புளிய மரத்தின் கிளைகளிலும் இலைகளிலும் எழுந்தருளி சேவை தந்து பாடல்கள் பெற்ற பெருமைக்குரிய ஆதவானி கலியிருள் நீக்கிய வேதப்பொருள் விரித்த ஆதிக்குருகூர் நம்பி எனும் திராவிட பிரம்மதர்சி ஸ்ரீ நம்மாழ்வார் குமுதர் என்னும் வைனதேய அம்சமான மாறனையன்றி மற்றொரு தெய்வம் அறியாத ஸ்ரீ மதுரகவி ஆழ்வார் மற்றும் எம்பெருமானின் சார்ங்கம் என்னும் வில்லின் அம்சமான தமது பாசுரங்களால் மட்டுமே நாற்பத்தி ஆறு வைணவ திருத்தலங்களை திவ்ய தேசங்களாக்கிய பெருமைக்குரிய திருமங்கையாழ்வார் ஆகியோர் மூலவர்கள் மற்றும் உற்சவர்களாக வடக்கு நோக்கி எழுந்தருளி சேவை சாதிக்கின்றனர். ஸ்ரீ தசாவதார சந்நிதியில் திருமங்கையாழ்வாரின் அர்ச்சா திருமேனி எழுந்தருளப்பட்டிருந்ததால் ஸ்ரீ உடையவர் ஸ்ரீ நம்மாழ்வார் சந்நிதியில் திருமங்கையாழ்வார் திருமேனியை மீண்டும் எழுந்தருள பண்ணவில்லை. இங்குள்ள திருமங்கையாழ்வார் பிற்கால திருப்பிரதிஷ்டை.
இந்த சந்நிதி வளாகத்தில் மேற்கு பக்கம் கிழக்கு நோக்கி அமைந்த ஸ்ரீ பொலிந்து நின்னபிரான் சந்நிதி. ஸ்ரீ பொலிந்து நின்னபிரான் சந்நிதியில் கிழக்கு நோக்கி ஸ்ரீ பொலிந்து நின்னபிரான், ஸ்ரீ நம்மாழ்வார் ஆகியோர் மூலவர்களாகவும், ஸ்ரீதேவி ஸ்ரீ குருகூர் நாச்சியார் சமேத ஸ்ரீ பொலிந்து நின்னபிரான், ருக்மிணி சத்யபாமா சமேத ஸ்ரீ வேணுகோபாலகிருஷ்ணன், ஸ்ரீதேவி பூமிதேவி சமேத ஸ்ரீனிவாசன், ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் ஆகியோர் உற்சவர்களாகவும் சேவை சாதிக்கின்றனர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
రంగ రంగ రంగపతి రంగநாథ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும், மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிஹே ஷஷ்டியாः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे शरदृतौ द्वादश्यां त्रयोदश्याम् अस्यां शुभतिथौ इन्दुवासरयुक्तायाम् उत्तरपत्रानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.